அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
சூடாமணி
சூடாமணி கனி ரூபத்தில் வந்து அவங்க சொன்ன வாக்கு கேட்டு இப்போ சண்முகம் ஓடோடி வந்து அந்த கடற்கரையோரம் வந்து பார்க்குறாங்க.
அங்கே
இருந்தவங்க கிட்டையும் ரத்னாவோட ஃபோட்டோவை காட்டி இந்த பொண்ணு இங்கே எங்கேயாவது பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க.
அட
ஆமாம் தம்பி, இந்த கடற்கரையோரமாக உருண்டு வந்து பணமாக கிடந்தது, நாங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், அவங்க வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கங்கிறாங்க. பாவம் தம்பி, கடலில் வந்து தற்கொலை பண்ணிக்கிடுச்சு, என்ன கொடுமையோ, போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் சண்முகத்துக்கு அப்படியே மறுபடியும் கண்ணெல்லாம் இருந்து நம்பிக்கையோடு ஓடி வந்த சண்முகத்துக்கிட்ட ரத்னா செத்துட்டான்னு சொல்லிடுறாங்க.
நம்பிக்கை இதை
கேட்டதும் மறுபடியும் மனந்தளர்ந்து போன சண்முகம் அதே இடத்துல மயங்கி விழுந்துடுறாரு.
செவ்வாய்
செவ்வாழ்னும் உடன்குடியும் ஆவி பறந்துக்கிட்டு அத்தான் எந்திரிங்க எந்திரிங்க, இந்தாங்க தண்ணியை குடிங்க.
கனி
வாயால அத்தை என்ன சொன்னாங்க, ரத்னாவுக்கு உயிர் போயிடுச்சுன்னு சொல்லலையே, ஆபத்துன்னு தானே சொன்னாங்க. அநேகமா ரத்னாக்கா செத்துருக்காது, எந்திரிங்க தான் தேடி பார்க்கலாம் தொலாவி பார்க்கலாம் அப்படின்னு சிவபாலன் சொல்லுவோம்.
சிவ
சிவபாலன் அங்கிருந்து உங்ககிட்ட விசாரிக்கிறாங்க. கொண்டு போனாங்கன்னு சொன்னாங்களே, எங்க கொண்டு போயிருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஆஸ்பத்திரிக்கு தான்ப்பா கொண்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க அந்த மீனவர்கள்.
ஏய்
சிவபாலா என்னடா இது, ரத்னா செத்துட்டான்னு சொல்றாங்களேன்னு உடன்குடி கேட்கிறாரு.
அவங்களும்
சந்தேகத்துல தான் எடுத்துட்டு போயிருப்பாங்க, யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க, நிச்சயமா ரத்னாக்கா உயிரோடு தான் இருக்கும், இன்னும் 5 கிலோமீட்டர் தானே, வாங்க ஓடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆயின்னு பறந்து அடிச்சுக்கிட்டு எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. கடற்கரைக்கு வந்த போலீஸு ரத்னா இறந்துட்டாங்கன்னு ஆம்புலன்ஸை வர சொல்லி அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கான்ஸ்டபிள் ஒரு நர்ஸை கூப்பிட்டு இந்த அம்மாவுக்கு 25 வயசு இருக்கும், இறந்துட்டாங்கங்கிறாங்க.
போனதும்
அப்படியா, எங்க இருந்து இறந்தாங்கன்னு கேட்குறாங்க. கடற்கரையோரங்கிறாங்க. என்ன ஊறிடுச்சா உப்பிருச்சான்னு கேட்குறாங்க. இப்போதான் இறந்துருப்பாங்க போல இருக்குன்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி நான் டாக்டர்கிட்ட சொல்றேன், இதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், மார்ச் வரைக்கும் கொண்டு போங்கன்னு சொல்லிடுறாங்க.
டாக்டர்
இன்னைக்கு இந்த ஒரே ஒரு போஸ்ட்மார்ட்டம் தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, நைட்டு தான் 3 போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு வர்றேன். சரி சரி சரக்கு எடுத்துட்டு வாங்க, சரக்கு போட்டுட்டு தான் போஸ்ட்மார்ட்டமே பண்ணணுங்கிறாங்க.
என்னமோ
என்னமோ பண்ணுங்க சார், நான் போய் ஜூனியர் ஆளை வர சொல்லி அடையாள அங்கங்களை எல்லாம் குறிக்க சொல்றேன்ட்டு போறாங்க நர்ஸ். எதுக்கு தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்களோ, இன்னும் சின்ன வயசு 25 வயசு தான் ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சரக்கு கொண்டு வந்து ஒருத்தர் கொடுக்குறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக சரக்கை குடிச்சிட்டு வந்து தான் செய்வேன்னு சொல்லி அந்த பக்கமா போய் தண்ணி போட போறாரு டாக்டர்.
ஒரு
சிஸ்டர் வந்து இதுதான் கடல்ல இருந்து கொண்டு வந்த பாடியான்னு கம்பவுண்டர்கிட்ட கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. ஆமா நீங்க இன்னுமா அங்க அடையாளமெல்லாம் குறிக்கலையாங்கிறாங்க. இல்லை இனிமே தான் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க திருப்பி பார்க்குறாங்க அந்த சிஸ்டர். ரத்னா முகத்தை அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி பார்க்குறாங்க. அவங்க தொண்டைக்குள்ளையில ஒரு அசைவு தெரியிற மாதிரி பார்க்குறாங்க. உன்னிப்பா பார்த்ததுக்கு அப்புறமா என்னது இந்த பொண்ணுக்கு இன்னும் உயிர் இருக்கும் போல இருக்கு, செத்தவ மறுபடியும் உயிரோடு இருப்பாளா என்ன அப்படின்ட்டு மறுபடியும் நாடி பிடிச்சி பார்க்குறாங்க. மூச்சு வருதான்னு கை வச்சு பார்க்குறாங்க. மூச்சு வருது. என்னது உயிரோடு இருக்காளே, உயிரோடு இருக்கிற பொண்ணுக்கா போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொன்னாங்க. மறுபடியும் நாடி பிடிச்சி பார்க்குறாங்க.
மறுபடியும்
மறுபடியும் நெஞ்சு மேலே காது வச்சு கேட்குறாங்க. மூச்சு வாங்குறத பார்த்துட்டு இன்னும் இந்த பொண்ணு உயிரோடு தான் இருக்கு, இது உடனே போய் ஜூனியர் கிட்ட சொல்லணுமேன்ட்டு ஓடுறாங்க.
சிஸ்டர்
ஜூனியர் கிட்ட ஓடி வந்ததும் சிஸ்டர் அந்த பொண்ணுக்கு இன்னும் உயிர் இருக்குங்கிறாங்க. அடியே என்னடி சொன்னேன், அவ இன்னுமா சாகலைங்கிறாங்க. ஆமா சிஸ்டர், பல்ஸ் கொஞ்சம் வீக்கா இருக்கு, அவ்வளவுதான், நல்லா இருக்காங்கங்கிறாங்க. அப்படியா, சரி சரி நீ அந்த வார்டில் போய் இன்னொரு பேஷண்ட்டை பாரு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிஸ்டரை இந்த ஜூனியர் சிஸ்டர் அனுப்பி வைக்கிறாங்க.
அந்த
அந்த ஜூனியர் சிஸ்டரும் ஓடி வந்து ரத்னாவை செக் பண்றாங்க. பார்த்துட்டு சந்தோஷமா அடடே மூச்சு இருக்கு, நமக்கு நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஓட்டமா ஓடி வராங்க.
அந்த
சிஸ்டருக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 ரவுடிங்க சீட்டு கட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. டே இப்போ வரைக்கும் துட்டு வேணுமேடா, பணம் இல்லாம என்னடா பண்றது, சரி இப்போ வரைக்கும் ஒரு பொண்ணு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சிஸ்டர் உடனே அந்த ரவுடி கூட்டத்துக்கு ஃபோன் பண்றாங்க. சிஸ்டர் சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. நமக்கு தேவையான டைமிங் நேரத்துல ஒரு பொண்ணை கொண்டு வந்திருக்காங்கடா, இல்லை மயக்க நிலையில தான் இருக்கா, செத்துட்டான்னு சொல்லி மார்ச் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க.
நினைவே
ஆனா ஒண்ணு யாரும் இல்லாத அனாதை தான். அடடா அப்படியா, அப்படின்னா அதிர்ஷ்டமெல்லாம் நம்மளுக்கு தான் கொட்டுதுங்கிறாங்க அந்த ரவுடி. நல்லா கேட்டுக்கோங்கடா, இவளை மட்டும் கொண்டு போயிட்டோம்னா பணம் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். 2 கிட்னி, ஹார்ட்டு, லிவரு, நுரையீரல், கண்ணுன்னு எக்கச்சக்கமா இவ பாடியிலேருந்து எடுத்துடலாம். பணமழை பொழியிற நேரம் போ அப்படிங்கிறாங்க. ஆஹா சூப்பர் சிஸ்டர். சரி யாராவது கேட்டாங்கன்னா நாங்கள் தான் அவங்க அண்ணன்னு சொல்லிடுங்க, நான் இப்போவே உடனே வரேங்கிறாங்க அந்த ரவுடி.
அதே
மாதிரி நீங்கள் அவ செத்துட்டான்னு அங்கே எல்லாத்துக்கிட்டையும் மெயின்டைன் பண்ணிருங்க சிஸ்டர், நாங்கள் இப்போவே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு 5-6 ரவுடிங்களும் சேர்ந்துக்கிட்டு கிளம்பி வராங்க.
சரி
சரி நேரம் பண்ணாதீங்கடா, ரொம்ப நேரம் சமாளிக்க முடியாது, சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. நர்ஸ் ஓடி வந்து ஒளிஞ்சு நின்று ரத்னாவை பார்த்துட்டு இருக்காங்க.
நர்ஸு
ஐயோ டாக்டர் கை வச்சிருவாங்களோ அப்படின்னு பார்க்குறாங்க. டாக்டரும் வராங்க. டாக்டர் அந்த கம்பவுண்டர் கிட்ட சரி சரி இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணவருக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னடா அது மூச்சு வர மாதிரி இருக்கு அப்படின்னு மூக்கு கிட்ட கை வச்சு பார்க்குறாங்க.
பாடியை
என்னடா அது செத்து போன போனதுக்கு மூச்சு வருமா என்ன அப்படின்னு தொட்டு இந்த டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவாரு, இது எப்படியாவது நம்ம காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு நர்ஸ் ஓடி வந்து டாக்டர் இந்த பொண்ணுக்கு உயிர் இருக்கிற மாதிரி இருக்குதுங்கிறாங்க.
விட்டு பார்க்குறாங்க.
அதை தான் சிஸ்டர் நானும் சொல்லிட்டு இருக்கிறேங்கிறாங்க.
சரி அப்ப
என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க டாக்டர். இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, வந்ததுக்கு அப்புறமா அவங்க ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு போறதா சொல்லிட்டாங்கிறாங்க.
நல்ல வேலை
வேலை போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க, சரி நான் மறுபடியும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அந்த பக்கமா போறாங்க. அடடா யார் பெத்த பிள்ளையோ, எனக்கு வந்து நீ சம்பாரிச்சு கொடுக்குற, ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு சிஸ்டர் ரத்னாவை பார்த்து சிரிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அந்த ரவுடிகளும் வந்து சிஸ்டர் கூப்பிடுறாங்க. சிஸ்டர் வெளியில வர்றாங்க. டே இங்க பாருடா, டாக்டர் கிட்ட உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அந்த பொண்ணை பார்த்ததும் ஐயோ என் தங்கச்சி நீ என்னை விட்டுட்டு போயிட்டியேன்னு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கடா, எல்லாரும் சோகமா வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க சிஸ்டர். ரத்னா கிடக்கிற இடத்துல அந்த ரவுடிங்களை கூட்டிட்டு போய் டேய் நல்லா அழுகுங்கடா, டாக்டர் காது கேட்குற மாதிரி அழுகுங்க அழுகுங்கன்னு சொல்றாங்க சிஸ்டர். ரவுடி கும்பலும் அதே மாதிரி அழுகுறாங்க. டாக்டர் வந்து யாருன்னு கேட்கறாங்க. டாக்டர் இந்த பொண்ணோட அண்ணன் இவன் தான், இவங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க நர்ஸ். டாக்டர் கண்ணுக்கு கண்ணா என் தங்கச்சியை நான் வளர்த்தினேன், இவ புருஷ கொடுமை தாங்க முடியாம போய் தற்கொலை பண்ணிக்கிட்டா டாக்டர், இவளை டவுனுக்கு கூட்டிட்டு போய் காப்பாத்தினா தான் என் தங்கச்சியை காப்பாற்ற முடியும் டாக்டர், திருப்பி கொடுத்துருங்க என் தங்கச்சியன்னு கேட்கறாங்க. சரி சரி காப்பாத்திடலாம், ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, சில பேப்பர்ல நீங்க கையெழுத்து போடணும், இருங்க நான் போய் பேப்பர் எடுத்துட்டு வரேன்ட்டு டாக்டர் போறாங்க.
வாருங்க
என்னது கையெழுத்து அது இதுன்னு கேட்கறாருன்னு ரவுடி கேட்கறாங்க. டேய் உனக்கு என்னடா தேவை பணம் தானே, சீக்கிரமா போய் டாக்டரை பேப்பர் ரெடி பண்ண சொல்றேன்ட்டு சிஸ்டர் அங்கிருந்து போறாங்க.
டேய்
அந்த டாக்டர் வந்ததும் ஒரு கையெழுத்து கிறுக்கிட்டு உடனே இந்த பொண்ணை தூக்கிட்டு போயிருந்தா, சீக்கிரம் ஸ்ட்ரெச்சரை மாத்தி வைங்க அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு அந்த ஸ்ட்ரெச்சர்ல இருந்து இந்த ஸ்ட்ரெச்சருக்கு மாத்தி வச்சிடுறாங்க. சண்முகம் உடன்குடி வெட்டுக்கிளி இவங்க எல்லாருமா ஓடி வந்ததும் ரிசப்ஷன்ல அங்க ஒரு சிஸ்டர் கிட்ட கேட்கறாங்க.
சிஸ்டர்
சிஸ்டர் ஆனந்த் கடற்கரையில் கிடந்த ஒரு பொண்ணை இங்க தான் வச்சிருக்கிறதா சொன்னாங்க, அவங்க எங்க மேடம் எப்படி இருக்காங்கன்னு சிவபாலன் கேட்கறாங்க. ஆமா கொண்டு வந்தாங்க, நீங்க யாருன்னு கேட்கறாங்க. இவர் தான் அந்த பொண்ணோட அண்ணன்னு சண்முகத்தை காட்டுறாங்க. கடற்கரையிலேருந்து என் தங்கச்சியை இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் கொண்டு வந்தேன்னு சொன்னாங்களே, இப்போ எங்க இருக்கா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க சண்முகம். ஒரு நிமிஷம் இருங்க நான் பார்த்து சொல்றேன்ட்டு கம்ப்யூட்டர் அடிச்சு பாக்குறாங்க.
சார்
போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க.
இதை கேட்டதும் மறுபடியும் தலைதலையா அடைச்சிக்கிட்டு சண்முகம் அலலன்னு அழுகுறாங்க. ஐயோ ரத்னா போயிட்டே போயிட்டேன்னு.
அந்த
பக்கமா அந்த ஜூனியர் நர்ஸ் பார்த்துட்டு அச்சோ இது என்னது, உண்மையான அண்ணன் வந்துட்டானே, இப்போ என்ன செய்யறது, சீக்கிரமா அந்த பொண்ணை இந்த ஹாஸ்பிட்டல் இருந்து அவனுக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா நமக்கு பணம் வந்துடும், அப்புறம் எவனோ அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு குடு குடுன்னு ஓடி போய் அந்த ரவுடிங்க கிட்ட சொல்றாங்க நர்ஸு, சீக்கிரமா எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு இந்த பொண்ணை ஆஸ்பத்திரியிலேருந்து சீக்கிரம் வெளியில கூட்டிட்டு போயிருங்கடா, அவனோட உண்மையான அண்ணன் வந்துட்டான்னு சொல்றாங்க.
சீக்கிரம் அதுக்கு சன்
சண்முகத்துக்கு வளர்த்த பாசம் கூட பிறந்த பாசம் துடிக்குது. ஐயோ என் தங்கச்சியை கூறு போட கொண்டு போயிட்டாங்களான்னு அழலன்னு அழுகுறாங்க. இதை பார்த்தா அந்த ரிசப்ஷன் சிஸ்டர் சொல்றாங்க, சார் இங்கே நின்று அழுகாதீங்க சார், வரவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், அந்த பக்கமாக போயிடுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
வாட்
இங்கே வாங்க, இவங்க இங்கே நின்று அழுதுட்டு இருக்கிறாங்க, மார்ஜுவரி கிட்ட கூட்டிகிட்டு போங்க, அவங்க போஸ்ட்மார்ட்டம் முடிச்சதும் கொடுப்பாங்க, இவங்க வாங்கிட்டு போகட்டும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சண்முகம் அழுத கண்ணீரோடு அந்த பக்கமாக போகிறாங்க.
திருட்டு
பயம்புல நர்ஸு, டேய் சீக்கிரமாக இந்த பொண்ணை வெளியில் கொண்டு போயிருங்கடா, அவன் கண்ணில் படாமல் கொண்டு போயிருவீங்களான்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் நீங்கள் பயப்படாதீங்க, வெளியில தான் வண்டி நிற்குது, நாங்கள் போனதும் வண்டியில் ஏற்றிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க.
கொண்டு சரி
சரி யார் கண்ணிலையும் படாமல் நீங்கள் சீக்கிரமாக வெளியில் கொண்டு போயிருங்கடா அப்படின்னு சொல்லி வெள்ளை துணியை போட்டு ரத்னாவை ஃபுல்லாக மூடிடுறாங்க. ரிசப்ஷனில் கேட்டுட்டு நேராக இங்கே தாண்டா வருவாங்க, சீக்கிரமாக இதை வெளியில் கொண்டு போயிருங்கன்னு நர்ஸ் அனுப்பி வச்சுட்டு நல்லவங்க மாதிரி போகிறாங்க. ரவுடிங்க ஸ்ட்ரெச்சரில் வச்சு ஒட்டிக்கிட்டு வராங்க. இந்த நர்ஸு டே டே எதிரவே வராங்கடா, நீங்கள் போய் ஒண்டிக்குங்க, நானும் போய் ஒண்டிக்கிறேன்ட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் ஒளிஞ்சுக்கிறாங்க.
அச்சோ
ஸோ உண்மையான அண்ணன் வேற வரானே, இவன் மட்டும் இந்த பொண்ணை பார்த்துட்டான் எல்லாம் கெட்டு போயிருமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க நர்ஸு. சண்முகத்தை உடன்குடி வெட்டிக்கிளி இவங்களையெல்லாம் கூட்டிட்டு போய் வார்ட் பாய் சொல்றாங்க, இதுதான் அந்த பொண்ணு பாருங்க சாருங்கிறாங்க. சிவபாலன் அத்தான் இது என்ன இருந்தாலும் நம்ம ரத்னக்காவா இருக்காது, இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம்னு கேட்கறாங்க சிவபாலன்.
இல்ல
அது என் ரத்னாவா இருக்காது, நான் பார்க்க மாட்டேங்கிறாங்க சண்முகம்.
இவங்க
அழுகிறத பார்த்துட்டு இந்த நர்ஸ் இது ஒரு நல்ல சான்ஸ்னு பயன்படுத்திக்கிறாங்க.
தம்பி நீங்க
எல்லாரும் அந்த கடல்ல விழுந்த பொண்ணையே பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேட்கறாங்க. ஆமாங்கிறாங்க. இது அந்த பொண்ணு இல்லப்பா, இது வேற, இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்க, நீங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா, ரொம்ப நன்றிங்கன்னு சண்முகம் கையெடுத்து கும்பிடுறாங்க.
அப்பாடா
இன்னும் என் தங்கச்சியை நான் பொணமா பார்க்கல, எங்கேயும் உயிரோடு தான் இருப்பா அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்காங்க சண்முகம்.
தம்பி
உன் தங்கச்சியெல்லாம் இங்கெல்லாம் இல்லப்பா, யாரு என்னங்கிறத நானும் விசாரிச்சுட்டு உனக்கு அப்புறமா சொல்றேன்னு நர்ஸ் சொன்னதுக்கு அப்புறமா, அதான் நான் சொன்னேன்ல ரத்தனக்கா எங்கேயாவது உயிரோடு தான் இருக்கு, இந்த மார்ஜவரியிலாம் இருக்காது, அவங்களே மார்ஜவரியில யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்ப நம்ம ரத்தனக்கா எங்கேயாவது இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலையும் திருப்தியிலையும் பொண்ணோட சொந்தக்காரங்க இப்ப இவங்களை கொண்டு போறக்காக வந்துட்டாங்கப்பா, நீங்க கிளம்புங்கன்னு சொல்றாங்க.
இந்த பொண்ணு
சண்முகம், வெட்டுக்கிளி, சிவபாலன் 3 பேரும் கண்ணீரை தொடச்சு யாரோ எவரோன்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க.
கிட்டு
அப்ப காத்து அடிச்சதும் ரத்னா முகத்துல இருந்த அந்த வெள்ளை துணி விலகுது. யாரும் கவனிக்கல. வார்ட் பாயும் நர்ஸும் மறுபடியும் அந்த வெள்ளை துணியை போட்டு ரத்னாவை மூடி வைக்கிறாங்க.
வாட்
பாய் நீ போய் வேலையை பாருன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு, டேய் சீக்கிரம் வாங்கடா அப்படின்னு நர்ஸ் அந்த ரவுடிகளை கூப்பிடுறாங்க.
ஒளிஞ்சுக்கிட்டு
ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த ரவுடிங்கெல்லாம் டேய் சீக்கிரம் வாங்கடா வாங்கடான்னு ஓடி வராங்க. ரத்னாவை ஸ்ட்ரெச்சர் வச்சு தள்ளிக்கிட்டு வராங்க. அந்த நேரம் பார்த்து சண்முகம் வெளியே வர மனசில்லாம ஏதோ ஒன்று இடிக்குதே, ஏதோ ஒன்று தப்பாவே இருக்குதே, ஆழந்தளவு கடல் தானே அம்மா சொல்லிச்சுங்கிறாங்க. கனி மூலமா வந்து சொன்ன வாக்கு எப்படி தப்பாகும் அப்படின்னு சண்முகம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதான் நாம தான் சரியா பார்க்கலையோ என்னவோ, நம்ம திரும்பவும் போய் தேடி பார்க்கலாம், நிச்சயமா ரத்னாக்கா உயிரோட தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெட்டுக்கிளியானே இந்த காலையிலேருந்து நீ ஒண்ணுமே சாப்பிடல, டீயை குடின்னு கொடுக்குறாங்க.
எதுக்கு
இதெல்லாம் எனக்கு இந்த நேரத்தில் தேவையாங்கிறாங்க. டே காலையிலேருந்து நீ ஒண்ணுமே சாப்பிடல, பச்சை தண்ணி கூட குடிக்கல, மயக்கம் போட்டு வேற விழுந்துட்டேன், நீ இந்த டீயாவது குடின்னு உடன்குடியும் வற்புறுத்தி கொடுக்குறாங்க. சண்முகம் சரின்னு வாங்கி குடிக்கிறாங்க.
அந்த
ரவுடிங்க ரத்னாவை ஸ்ட்ரெச்சரில் வச்சு இழுத்துக்கிட்டு வராங்க. ஆஸ்பத்திரி விட்டு வெளியில போயிட்டோம்னா அப்புறம் எந்த கொமனாலையும் நம்மளை தடுக்க முடியாது, சீக்கிரம் வாங்கடா, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி போயிடலான்ட்டு வந்துட்டு இருக்காங்க.
அந்த
ரவுடிங்களும் சண்முகம் நிற்கிற இடத்துக்கே கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த நேரம் பார்த்து டாக்டர் கூப்பிட்டு யோ நில்லுங்கய்யா அப்படின்னு சத்தம் போடுறாங்க.
ஸ்ட்ரெச்சரை
நிறுத்தும் போது ரத்னாவோட கை வெளியில வந்துருது. அது சண்முகம் கையில படும்போது சண்முகம் டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. டாக்டர் வந்து ரவுடிங்க கிட்ட கேக்குறாங்க, யோ கையெழுத்து போட்டுட்டு அப்புறமா அந்த பொண்ணை கொண்டு போங்கன்னு சொன்னனால நீங்க பாட்டு கையெழுத்து போடாம போய்கிட்டே இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. சார் முதல்ல என் தங்கச்சி உசுரை காப்பாத்தணுமல்ல, அதனால தான் நாங்க அவசரமா போறோங்கிறாங்க. எனக்கு தேவை முதல்ல கையெழுத்து, அப்புறம் தான் என் உசுறு, அப்புறம் எடுத்துட்டு போங்கங்கிறாங்க.
சரி
சார் கொடுங்க, என் தங்கச்சிக்கு நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிட்டே சண்முகத்தை பார்த்து பார்த்து கையெழுத்து போடுறாரு அந்த ரவுடி. சண்முகம் டீ குடிச்சதும் அந்த பொண்ணோட கை நம்ம கை மேல பட்டுதே அப்படின்னு சொல்லி அந்த கையை மறுபடியும் அந்த வெள்ளை துணிக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு நேரா பாக்குறாங்க. முருகன் சாமி படம் இருக்கு. சாமி படத்தை பார்த்ததும் அப்பனே முருகா, நான் உன்னைய தப்பா பேசிட்டேன், என் தங்கச்சி என்கிட்டயே திருப்பி கொடுத்துரு அப்பனே அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.
ச
சண்முகம் தலைக்கு மேல கை தூக்கி சாமி கும்பிடுறாங்க. அவங்க கையில கட்டியிருந்த கவரெல்லாம் சேர்த்து இந்த ரத்னா மேல போத்திருக்கிற துணியில இருந்த நூல் பிடிச்சிக்குது. சண்முகம் மனமுருகி சாமியை கும்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த வெள்ளை துணி முழுசாவே விலகிறது. அதுக்கப்புறம் வெட்டிக்கிளை, சிவபாலன், உடன்குடி இவங்க 3 பேரும் அந்த ரத்னா முகத்தை பார்த்ததும் அவ்வளவு ஒரு ஆச்சரியம், அதிர்ச்சி. சண்முகம் ரத்னா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் எங்களா அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க சண்முகம்.
ஏ
ரத்னா அப்படின்னு கண்ணெதிர ரத்னாவா பார்த்ததும் அவங்களுக்குள்ள ஒரு யானை பலம் கிடைக்குது. அப்பாடா முருகன் நம்மளை கைவிடல அப்படின்னு ஆனந்த கண்ணீரோடு பாக்குறாங்க சண்முகம். அந்த ரவடி கும்பல் இவங்களையும் மீறி எப்படியும் ரத்னாவை கொண்டு போயிட்டா அதுக்கப்புறம் நம்மளை யாரும் அசைக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு ஸ்ட்ரக்சரை இழுத்துக்கிட்டு போக பாக்குறாங்க. அந்த நேரம் ஒத்த காலில் சண்முகம் அப்படியே ஸ்ட்ரக்சரை அமர்த்தி பிடிக்கிறாங்க பாருங்க. பணத்துக்காக அந்த ரவுடிங்க மொக்கி முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சண்முகத்துக்கு ரத்னா கிடைச்ச சந்தோஷத்துலயும் தன்னோட கோபத்தை பூரா அந்த ரவுடிங்க கிட்ட இறக்குறாங்க.
ரவுடி
ரவுடிங்களை அடிச்சு தும்சம் பண்ணி தூரம் ஓட விட்டுட்டு அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல ரத்னாக்காவை காப்பாத்தலாங்கிறாங்க வெட்டிக்கிளி சிவபாலன் எல்லாரும்.
அவனுங்களா
டாக்டர் அம்மா ரத்னாவை செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்க வரணுங்கிறாங்க. நம்ம மதினி வந்தா தான் காப்பாற்ற முடியும், சீக்கிரமா நம்ம மதினியை வர சொல்லனேன்னு வெட்டிக்கிளி கெஞ்சுறாங்க.
அண்ணேனாங்க பரணி
கூட்டிட்டு வராங்க. பரணி வந்து ரத்னாவை காப்பாத்திடுறாங்க.
பரணி.
பரணியை கோவத்துல பேசின சண்முகம் வேற, என்னோட குடும்பத்தையும் என் தங்கச்சியும் காப்பாத்தின கொலசாமி நீதான்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. சண்முகத்தோட பாசத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு போறாங்க பரணி. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.